தளபதியோட கட்சி நேம் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா நியூஸ் போயிட்டு இருக்கு. கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்துல தளபதி செய்ய போற ஒரு தரமான சம்பவம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறது நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ இந்த வாரத்துக்குள்ள கட்சியோட நேம் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில தளபதியோட கட்சி நேம் அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம் தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு நேம் தான் கட்சிக்கு வைக்க போறாங்க அப்படின்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட அந்த ஒரு நேம் தான் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ண அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு கோடி உறுப்பினர்களை தன்னோட கட்சியில தளபதி பாத்தீங்கன்னா இணைக்க போறாராம். இதுக்காக ஒரு அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா உருவாக்கி இருக்காங்க. ஸோ தளபதியோட ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா தளபதியோட கட்சியில ஒரு உறுப்பினரா ஜாயின் பண்ணணும். தளபதி அரசியலுக்கு வர்றது சில பேருக்கு பிடிக்கல அப்படின்னாலுமே நம்ம தளபதிக்கு நம்ம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அரசியலுக்கு வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு தளபதி நினைக்கிறாரு. ஸோ அதுக்காகவே கண்டிப்பா நம்ம தளபதிக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இன்னைக்கு கட்சியோட நேம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுமே அந்த அப்ளிகேஷனை உங்களோட மொபைலை இன்ஸ்டால் பண்ணிட்டு தளபதியோட கட்சியில ஒரு உறுப்பினராக ஜாயின் பண்ணுங்க. இதுக்காக ஒரு ரூபாய் கூட நீங்க கட்ட தேவையில்ல. தளபதிக்கு உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் இப்போ தேவை. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.